சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் சேருவதற்கு, தங்கம் நம்மிடம் தங்குவதற்கும் நிறைய சேருவதற்கும் ஒரு சில பரிகாரங்கள் நம்ம சேனல்ல இருக்கு. இந்த ஒரு பதிவையும் உங்களுக்காக நாம போடுறோம். அப்போ இது என்னென்ன, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன சேரும் பொழுது தங்கத்துக்குரிய அந்த சத்து கிடைக்கின்றது, அந்த தங்கம் நம் இல்லத்தினில் தங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் துளசி, துளசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு வந்து பன்னீர் தேவைப்படும், பன்னீர். அதுக்கப்புறமா ஒரு குண்டுமணி நகை வேணும். ஒரு சிறு அளவில் ஒரு உங்க குழந்தையோட கம்மல் அல்லது ஒரு சின்ன ஒரு குண்டுமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது ஒரு மூக்குத்தி, இந்த மாதிரி கையில கிடக்கிற மோதிரம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, ஆனா தங்கம் இதற்கு வேண்டும் கண்டிப்பாக. தங்கம் அப்படிங்கிற பொருளோட இந்த துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர் எல்லாம் சேரும் போது அந்த தங்கம் நிறைய வர வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு இது சித்தர்கள் அருளியது. அவங்க வந்து எதுவுமே ஆராயாமல் கூற மாட்டார்கள். ஒன்றோடு ஒன்று இணையும் போது அந்த தங்கம் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால தங்கம் நீங்க கண்டிப்பா அதோட சேர்க்கணும். சிறு அளவில் போதும், ஒரு குண்டுமணி போதும், பெரிய பெரிய தங்கம் நீங்க போட வேண்டாம். அப்ப இதற்கு தேவையான பொருட்கள் 5, நீங்க அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பன்னீர் வந்து சுத்தமா நமக்கு கிடைக்கிறது இல்ல அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இது கிடைக்கிறது இல்ல நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க வீட்லயே பன்னீர் செய்து கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னா, பன்னீர் ரோஸ் இருக்கும். ரோஸ் நிறைய வகைகள் இருக்கு. அதுல வந்து இந்த பன்னீர் ரோஸ் இருக்கும். அது வந்து பிங்க் கலர்ல நல்லா உதிர்ந்துரும், உடனே உதிர்ந்துரும். பன்னீர் ரோஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இது இப்போ அது வேக வச்சதுனால அதுல தெரியல. இப்போ இந்த மாதிரி நீங்க அந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் இதுல போட்டு உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு தேவை அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த ஒரு 5 ரோஸ் நீங்க போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பன்னீர் கிடைக்கும். அதுதான் பன்னீரே. இது ஒரிஜினலா உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபேஸ் கூட நீங்க யூஸ் பண்ணலாம். பன்னீர் கடையில போய் கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு பியூரா கிடைக்குமா என்னன்னு தெரியல. அது நம்ம வீட்லயே அதை நம்ம செய்யும் போது நமக்கு ஒரு நல்ல அதுல நிறைய நன்மைகள் இருக்கும். பன்னீருங்கிறது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சுவாமிக்கு தெளிக்கலாம். ஆனா நீங்க கடைகள்ல வாங்குற நறுமணம் இதுல இருக்காது. ஏன்னா அதுல நிறைய கெமிக்கல்கள்லாம் இருக்கிறதுனால அதுல உங்களுக்கு நறுமணம் இருக்கும். அப்ப இதுல உங்களுக்கு நறுமணம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை நீங்க இப்படி போட்டு வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நறுமணம் அது வந்துரும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்க இந்த பன்னீரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பன்னீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம், பரிகார முறைக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி நீங்க இனிமேல் செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னும் ஆனா ஒரு ரோஸ் கலர் கிடைக்கும். இந்த நீங்க இன்னும் நல்ல இந்த ரோஸ் நிறைய போடும்போது இன்னும் ரோஸ் கலர்ல ரொம்ப நல்ல பன்னீர் கிடைக்கும். இப்ப நான் கொஞ்சமா தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். முக்கியமா இதுக்கு வந்து செம்பு பாத்திரம் தான் வேணும். வேற எந்த பாத்திரமும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. செம்பு சிறு அளவில்னாலும் போதும், பெரிய அளவில் எதுனாலும் சரி, இவ்வளவு பெருசு வேண்டாம், சிறு அளவில் கூட எடுத்துக்கோங்க. ஆனா செம்பு பாத்திரமா தான் இருக்கணும் இந்த பரிகாரத்துக்கு. இந்த மாதிரி இப்போ இந்த பன்னீரை நம்ம வடிகட்டிக்கலாம்.
இப்போ பன்னீர் எடுத்தாச்சு. இது வந்து முழுவதும் இப்படி பன்னீர், இதுக்கு அரை வந்து நீங்க பன்னீர் போட்டுட்டு மீதிக்கு கூட நீங்க தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஃபுல்லா பன்னீர் போடணும்னு இல்லை. நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவுக்காக இந்த மாதிரி முழுவதும் நான் காமிச்சிருக்கேன். நீங்க வந்து இதை விட சின்ன பாத்திரம்னாலும் எடுத்துக்கோங்க. பன்னீர் ஃபுல்லா பன்னீர் சேர்க்கணும்னாலும் நீங்க சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். இப்போ இது வந்து துளசி இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல போட்டு வச்சிருங்க. துளசி இலைகள் இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நீங்க இலைகள் போட்டுக்கலாம். ஒரு 5க்கு மேற்பட்ட இலைகள் இதுல சேர்க்கலாம், துளசி இலைகள். இப்போ இந்த மாதிரி பச்சை கற்பூரம் பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நீங்க எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா இதோட எப்படி கலந்துருங்க. இது வந்து கரைஞ்சிரும், அப்படி உள்ளேயே இருக்கட்டும். இது இப்படி போட்டுக்கோங்க. 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த 5 ஏலக்காவையும் நல்லா நசுக்கி உள்ள போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு நறுமணமா இருக்கும். 5 ஏலக்காவையும் இப்போ நல்லா நசுக்கியாச்சு. இதுல இது போட்டுக்கோங்க. இப்போ இதுல என்ன போட போறோம்னா இந்த கோல்டு இதுல போட போறோம். பாத்துக்கோங்க. இந்த கோல்டையும் இதுல நம்ம கலந்துடலாம். இது கோல்டு இருக்கு பாருங்க, இதையும் இப்படி உள்ள போட்டுருங்க. இப்போ இதுல வந்து என்னென்ன போட்டிருக்கு, என்னென்ன கலந்துருக்கு எல்லாத்தையும் நீங்க பாத்துட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி நீங்க செஞ்சு இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகவும் சக்தியான பரிகாரம், உங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இது வந்து எங்க வைக்கணும் அப்படின்னா நீங்க பீரோல தான் இதை வைக்கணும். ஆனா இதை மூடக்கூடாது, திறந்த நிலையில தான் இதை வைக்கணும். பீரோல நீங்க எங்க நகை வைப்பீங்களோ, நகை எங்க வாங்கினா அதை வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்க இதை வைங்க. அப்புறம் இதை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அமாவாசை 3வது நாள் திருதியை அன்னைக்கு தான் இதை செய்யும் போது நிறைய பலன் கிடைக்கும். அந்த 3வது நாள் வளர்பிறையில தான் நீங்க இதை செய்யணும். அமாவாசை 3ஆம் நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாள்ல இதை செய்யுங்க. செஞ்சு இதை அப்படியே நீங்க உள்ள நகைகள் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி திறந்த நிலையில் வைங்க. இதை வந்து மூடக்கூடாது. ஒரு மாசம் இது அப்படியே இருக்கட்டும். அப்புறம் மறு மாசம் திருதியை அன்னைக்கு தான் இதை நீங்க மாத்தணும். அதுக்கு நடுவுல இதை நீங்க மாத்த வேண்டாம், நீங்க எடுக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இதுல நிறைய ஒரு வாசனையான இது இருக்கு. இது ரொம்பவே நறுமணமா இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிற கெட்ட சக்தி அனைத்தையும் வெளியே விரட்டிட்டு நல்ல ஒரு சக்திகள் கிடைக்க இது பெரிதும் உதவியாக இருக்கும். ஒரு இதோட சூட்சமம் என்ன அப்படின்னா ஒரு செம்பு, அதுல இந்த துளசி, இந்த பச்சை கற்பூரம், அந்த கோல்டு, அந்த இது சேரும் போது ஏலக்காய், இது சேரும் போது உங்களுக்கு அந்த தங்கத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு சக்தி இதுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த பொருட்களை முக்கியமா இதுல சேர்க்க சொல்றாங்க. அது நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை நீங்க சரிவர செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இது பலன் கொடுக்கும். நீங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. எதுவுமே செய்யும் போது இது நமக்கு சரியா வரும், இது நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிஜமாவே அது நிறைய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது நீங்க எப்படி ஒரு மாசம் கழிச்சு நீங்க இதை எடுக்கும் போது நிறைய குறைஞ்சிருக்கும், உங்களுக்கு பாதி அளவு தான் இருக்கும். அந்த மீதியை நீங்க அப்படின்னா செடிகளை ஊத்திருங்க, அல்லது கால் படாத இடங்கள்ல இதை ஊத்தி விட்டுருங்க. நல்ல ஒரு ஐஸ்வர்யமான ஒரு இந்த தண்ணி அதை வந்து நீங்க செடிகளை ஊத்திருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கால் படாத இடங்கள்ல ஊத்திருங்க. மறுபடியும் இதே மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனா எது செஞ்சாலும் இந்த மாதிரி முழுவதும் அப்படி செய்யுங்க. ஒரு சின்ன பாத்திரமா இருந்தாலும் சரி, அது ஃபுல்லா நீங்க போட்டுக்கோங்க. இதுல பன்னீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னீர், இந்த மாதிரி பச்சை கற்பூரம், பச்சை ஏலக்காய், பச்சை துளசி, கோல்டு இவ்வளோ போட்டிருக்கோம். செம்பு பாத்திரம் முக்கியம். இது எல்லாமே கவனமா பார்த்து கவனமா செஞ்சு ஒரு நல்ல நாள், அதான் அமாவாசை 3ஆம் நாள் இதை செய்யுங்க. உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது வந்து தங்கம் நிறைய சேர ஆரம்பிக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இந்த தண்ணி நீங்க செஞ்சு எவ்வளவு நாள் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு சேர சேர உங்களுக்கு நகைகள் சேருவதற்கும் பணங்கள் சேருவதற்கும் நிறைய இது பணத்து, அதான் நகைகளுக்கு தான் இது இந்த பரிகாரமே. அது நீங்க எவ்வளவு மாதம் வைக்கிறீங்களோ நீங்க இந்த பரிகார முறையை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஆனா உங்களால முடிஞ்சது 9 மாசம் செய்யுங்க. அதுக்கு மேல உங்க விருப்பம் செஞ்சாலும் உங்களுக்கு நல்லதுதான். அதனால இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.